Mudhal Pakkam பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா வந்திருக்கு. படம் வந்து கிரைம் த்ரில்லர் ஜேர்னல் எடுத்திருக்காங்க. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா படத்தில் லேகிங்ஸ்னு உங்களுக்கு பெருசாக எதுவும் இல்லை. ஃபேமிலி ஆடியன்ஸ் அப்புறம் எல்லா ஆடியன்ஸும் வந்து பார்க்கலாம். ஸோ ஏ கண்டென்ட்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. நாம் ஒரு பர்சனை எப்படி பார்க்கணும், எந்த அப்படி ஒரு வேளை டிஃப்ரெண்ட்டாக பார்த்தா அந்த பர்சன் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கங்கிற ஒரு கண்டென்ட் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபீமேல் அபியூஸ் நடக்கக்கூடாதுங்கிறதே ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்லியிருக்காங்க. அப்படி நடந்தால் எப்படி ரீச் அணுகணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக படத்தில் காமிச்சிருக்காங்க. யா, அவர் டிடெக்டிவ் ரோல் பண்ணியிருக்காரு. So it's quite good. அவர் நல்லா பண்ணியிருக்காரு அந்த ரோல் வந்து பார்த்தீங்கன்னா. அந்த ரோல் வந்து ஆக்சுவலாக அவர் அப்படியே லைனில் மூவ் ஆகிட்டே இருக்காரு. அவர் தனியாக அவர் மட்டும் தெரியணும் அப்படிங்கிற மாதிரி அந்த படத்தில் எதுவுமே இல்லாமல் ரொம்ப நீட்டாக மூவ் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு அந்த படம் பார்க்கறதுக்கு. இல்லை, ஹீரோயின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக இந்த பர்டிகுலர் இந்த படத்துக்குன்னு சொல்லிட்டு ஒன்று டிசைன் பண்ண மாதிரி ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணல. ஆனால் படத்துக்குள்ளே வர 2-3 சீன்ஸில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்துட்டு போகிறாங்க. படத்துக்குள்ளே இருக்க கேரக்டர்ஸ் தான் ஹீரோயின்ஸ், அவ்வளோதான். அதில் ஹீரோயின் தனியாக ஒன்றும் ஒர்க் இல்லை.